கோப்பாய் ராச வீதியை முகப்பாக கொண்டமைந்த ஒரு 2.5 பரப்பு காணி வந்து விற்பனைக்கு இருக்குது. இது இந்த ராச வீதி இருக்குது தானே, அந்த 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 வீதியை முகப்பாகவே இந்த காணி வந்து இருக்குது. இது எங்கே இருக்குன்னா ராச வீதி சந்தியிலிருந்து நாங்கள் கல்வியியல் கல்லூரிக்கு போகிற பாதையோடு இருக்குது. அந்த சந்தியிலேருந்து ஒரு 400 மீட்டர் இல்லை 500 மீட்டர் கிடப்பட்ட தூரத்தில் வந்து ரோட்டுக்கரையாக ஒரு 2.5 பரப்பு காணி வந்து விற்பனைக்கு வந்து வந்திருக்குது. இது கோப்பாய் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பார்த்திங்கன்னா அந்த ரோட்டோலேயே அந்த மெயின் ரோட்டில் பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இந்த காணி வந்து இருக்குது. இதை வந்து இப்போ கடைகளோ இல்லாட்டி சின்ன மண்டபங்களோ ஏதோ ஒன்று கட்டக்கூடிய வீடோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து கட்டக்கூடிய அளவில் பிரதான வீதியை முகப்பாக கொண்டு இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு இந்த காணி தொடர்பான மேலதிக விவரங்கள் ஏதாவது தேவையாக இருந்தால் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் வரும். இந்த நம்பரை தொடர்பு கொண்ட இந்த காணியை வந்து நேரடியாக வந்து பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். விலையில் வந்து ஓனருடைய நாங்கள் விலையில் வந்து பேசி தீர்மானித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா இதில் வந்து கோண்டால் சந்திக்கெல்லாம் பெரிய தூரம் இல்லை, ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளேயே கோண்டால் சந்தி வரும், பலாலி வீதி வரும். மற்றது கோப்பாய் சந்தியோ சரி ராசாவி சந்தியோ எல்லாம் அண்மையாக இருக்குது. இதில் வந்து கல்வியல் கல்லூரி வந்து ஒரு 400 மீட்டர் தூரத்தில் வந்து கல்வியல் கல்லூரியே இருக்குது. மற்றபடி வேறு தேவைகள் ஏதாவது உங்களுக்கு இது தொடர்பான வேறு தேவைகள் காணி தொடர்பான மேலதிக விவரங்கள் ஏதாவது தேவையாக இருந்தால் எமது இலக்கத்தோட தொடர்பு கொண்டால் நாங்கள் உங்களுக்கு மேலதிக விவரங்களை வந்து தரக்கூடியதாக வந்து உங்களுக்கு இருக்கும்.